இன்று பிப்ரவரி 8, 2024, தை மாதம் 25ஆம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இந்திரனும் பெருமாளும் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை. கவுரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மாலை 1:30 முதல் 3 மணி வரை. எமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி சதுர் தசி பிறை தேய்பிறை. இன்று முகூர்த்த நாள் மற்றும் மாத சிவராத்திரி. ராசி பலன். மேஷம் வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் கவனம், கடகம் சிக்கல், சிம்மம் பகை, கன்னி வெற்றி, துலாம் கவலை, விருச்சிகம் பயம், தனுசு ஜெயம், மகரம் முயற்சி, கும்பம் போட்டி, மீனம் பொறுமை. மருத்துவக் குறிப்பு: தொடர் வயிற்றுப்போக்கு உள்ளவர்கள் பப்பாளிப்பழம் சாப்பிட குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: ஏழைகளின் செல்வம் பிள்ளைகளே.